திமுக கூட்டணியிலே அங்கம் வகித்திருக்கிற மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் மார்க்சிஸ்டுகள் போராட்ட குணம் படைத்தவர்கள் என்பதை நாடறியும். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில அங்கம் வகித்தாலும் கூட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி அவ்வப்போது கேட்கிறது. என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க ஐநூற்றி சொச்சம் வாக்குறுதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் தந்தீங்க. அப்படி தந்த அந்த வாக்குறுதிகளிலே தொழிலாளர் தோழர்கள் சம்பந்தப்பட்ட வாக்குறுதிகள் இருக்கிறது, அரசாங்க ஊழியர்கள் சம்பந்தமான வாக்குறுதி இருக்கிறது, போக்குவரத்து தொழிலாளிகள் சம்பந்தமான வாக்குறுதிகள் இருக்கிறது, அரசு பணியாளர்கள் என்று சொல்லுகிற அந்த ஆசிரியர்கள் சம்பந்தமான வாக்குறுதிகள் இருக்கிறது. பல்வேறு தொழிலாளர்கள் சம்பந்தமான வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. இதையெல்லாம் இன்றைக்கு மார்க்சிஸ்டுகள் அவ்வப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையை நோக்கி கேட்கிற வண்ணத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன், அந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய அணுகுமுறையை பச்சையாக கொச்சைப்படுத்தி அந்த கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்திலே பேசினார். அவர் பேசிய உடனே என்ன பண்ணுதாங்கன்னா, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்சி அவரை வந்து கட்சி பொறுப்பில் இருந்து மாற்றி விடுகிறது. அவரை மாற்றிவிட்டு மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் அவர்களை அந்த இடத்திலே கொண்டு வந்து உட்கார வைக்கிறார்கள். சரி, மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் ஆவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒத்துழைக்கிறாரா, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அனுசரித்து போகிறாரா என்று கேட்டால் கிடையாது. அவரும் போராட்ட குணம் படைத்தவராகவே பார்க்க முடிகிறது. அவரும் என்ன பண்ணுதாருன்னா, சாம்சங் விவகாரமாகட்டும், பல்வேறு விவகாரங்களே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு எதிரான போக்கினையே இன்றைக்கு மரியாதைக்குரிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளராக இருக்கிற தோழர் சண்முகம் அவர்கள் கடைபிடிப்பதையும் நம்மாலே பார்க்க முடிகிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மிக தெளிவாக சொல்லுகிறது என்னன்னா, கடந்த முறை ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளே எங்களை அடக்கி போட்டீர்கள், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் அவ்வாறு இருக்காது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் எங்களுக்கு இரட்டை இலக்கிலே இடங்கள் தேவைப்படுகிறது என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள். பொதுவாக மார்க்சிஸ்டை பொறுத்த மட்டும் கன்னியாகுமரி மாவட்டம் என்பது அவர்களுடைய அரசியல் களமாக பார்க்கப்பட்டது. காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு ஈடு இணையாக அரசியல் செய்த வரலாறு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு உண்டு. காங்கிரசுக்கு எதிராக அவர்கள் அரசியல் செஞ்சாங்கன்னா களமாக அவர்கள் பயன்படுத்தியது கன்னியாகுமரி மாவட்டம். ஒரு காலத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி, பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி, திருவட்டார் சட்டமன்ற தொகுதி என்று மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மூணு எம்எல்ஏக்கள் மூலமாக வலம் வந்த கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு அந்த கட்சிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே அடையாளம் இருக்கிறதா என்று கேட்டா கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இடம் கூட தரப்படவில்லை. ஆனால் அந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீடிக்க முடியாது என்கிற நிலைப்பாடை இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் எடுத்திருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு குடைச்சல் கொடுக்காமல் அந்த கூட்டணியிலே தொடருமா என்று கேட்டால் அதற்கும் சாத்தியதை இருப்பதாக நமக்கு தெரியவில்லை.